Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியலில் தாவரவியல் இரண்டாம் நிலை வளர்ச்சி மற்றும் தாவரவியல் தாவரங்களில் கடந்த முறைகளில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்தது தான் பார்க்க போகிறோம். புத்தகவினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமுக்கும் இப்படி தான் கேள்விகள் கேட்பாங்க. அதை மீன் பண்ணி தான் உங்களுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கவனமாக படிங்க. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பதிலையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்விக்குள்ளேயும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து பாருங்கள். ரெட் கலரில் மென்ஷன் ஆகிருக்க தான் கரெக்டான ஆன்சர். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஆக்கப்பூர்வமான கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அண்ட் then check பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். பத்து கேள்விகள் வினாவுடன் பார்த்துட்டோம், வினா மற்றும் விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு பாடவாரியாக அப்லோட் பண்ணிட்டு வரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அதிகமாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
இப்போ ஒரு மதிப்பெண் வினா இந்த பாடத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேள்வி பதிலுடன் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. நாற்பது கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். இன்னும் பத்து கேள்விகள் தான். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நாற்பத்தி எட்டாவது கேள்வியை பாருங்கள். தூய நீரின் நீரால் ஆற்றல்னு கேட்டிருக்காங்க. விடை ஜீரோ. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.